Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் சின்ன சின்ன யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட் டைம் என் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறது இந்த மசாலா டப்பாவோட ஆர்கனைசர் தான். ஸோ இது வந்து நான் அமேசானில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஸோ இதில் வந்து இப்போ நம்ம உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு அதையாட்டம் தேவையானதெல்லாம் போட்டுக்கலாம். எப்பயுமே நான் மஞ்சள் பொடி, மிளகாப்பொடி இந்த பாக்ஸில் போடுறதில்ல. ஏன்னா அந்த மேலே இருக்கிற கிளாஸ் லிட்டில் ஒட்டிட்டுனா சம்டைம்ஸ் தேக்க முடியாமல் போயிடும் தான். அது உள்ளுக்குள்ளே அவங்க ஸ்பூன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நீட்டான ஆர்கனைசர் கிச்சன் கவுண்டர் டாப்பில் வைக்கிறச்சே நமக்கு பார்க்குறதுக்கு அழகாகவே இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை என் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த அருண் ஐஸ்கிரீமோட இந்த பிளாஸ்டிக் பாக்ஸஸ் தான் நான் ரீயூஸ் பண்ணி வச்சுருந்தேன், இந்த உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போடுறதுக்கெலாம். ஸோ இப்போ புதுசாக நம்ம இந்தமாரி ஒரு மசாலா டப்பா வாங்கினதுக்கப்புறமா இதை வந்து நம்ம கிச்சன்லேருந்து வெளியேற்றிடணும். இல்லைன்னா தேவையில்லாமல் இது ஒரு இடத்த நமக்கு அடைச்சிட்ருக்கோம். இப்போ நெக்ஸ்ட் இப்போ என்னங்கிறத பார்க்கலாம். சில சமயத்தில் நம்ம நிறையா இந்தமாரி க்ரோசரிஸ்லாம் வாங்கி வச்சுருவோம். இப்போ பாருங்கள், இந்த பொட்டுக்கடலை நான் ரொம்ப நிறையா வாங்கி வச்சுட்டேன். ஊருக்கெலாம் போயிட்டு வந்ததுனால யூஸ் பண்ண முடியாமல் போயிடுது. ஸோ எப்பயுமே எக்ஸ்பைரி டேட் கொஞ்சம் கூடுதலாக பார்த்து வாங்கணும். இதில் பாருங்கள், நான் சலிக்கிறச்சு இதுலேருந்து இவ்வளோ பொடி வருது. இதை அப்படியே வச்சுட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இதில் வண்டு வந்துடும். ஸோ அதனால் நமக்கு எதான ஸ்மெல் வரா மாரி இருந்துன்னு இதை தூக்கி போடுறது தான் நல்லது. பாருங்கள், இத்தனை பொடி வந்திருக்கு. ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி கடலப்பருப்பு, பொட்டுக்கடலாம் வறுத்து வச்சிட்டோன்னா இந்தமாரி பொடி வராது. ரொம்ப சவக்க வறுக்க வேண்டாம். கையில் எடுத்து பார்த்தா கொஞ்சம் பொறுக்கிற சூடு இருந்தால் போதும். ஆறினதுக்கப்புறம் டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். வாங்க நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். ஏன்னா கத்திரிக்காய் தூக்கி தோசை தவாவில் வைக்கிறேன்னு பார்க்குறீங்களா? கத்திரிக்காயோட எட்ஜை இந்தமாரி கட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு தோசைக்கல்லை வச்சு இது நல்லா சூட்டோட தேக்கரைச்சே உங்களுக்கு வந்து நல்லா பாலிஷ்ட் ஆகிடும். கல் பார்க்குறதுக்கு புதுசாக வாங்கின மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் சில சமயத்தில் நம்ம இந்த விம்பாரை போட்டு நல்லா தேய்ச்சி விட்ருவோம். அதுக்கப்புறம் தோசை செய்யறச்சே நமக்கு தோசையே சரியாக வராது. ஸோ அந்தமாரி டைத்துலையும் கத்திரிக்காதுன்னா அதால் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு தோசை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அடியில் ஈசாமல் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுத்து உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டிப் பிடிச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். சில சமயம் நம்ம ஏதாவது வறுத்துப்போம் கூட்டுக்கு, இல்லைன்னா தொகையல் செய்கிறதுக்கு. எக்ஸ்ட்ராவாக மிளகா வத்தல் இருந்ததுன்னா கொஞ்சம் எடுத்து இந்தமாரி பாக்ஸில் வச்சுருக்கணும். அப்படி இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் வறுக்கிறச்சு இதுலேருந்து ஒரு மிளகா வத்தல் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இந்தமாரி யூஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்தமாரி புளியெலாம் வந்து கொஞ்சம் நிறையா வாங்கிட்டோன்னா தேவையானதான் எப்பயுமே வாங்கிக்கணும். ஸோ சில சமயத்தில் என்ன ஆகும்னா நம்ம அப்படியே போட்டு வச்சுட்டோன்னா அதில் வந்து சின்ன சின்ன புழு வரும். அதை நான் பார்த்துருக்கேன், எங்கள் வீட்டிலே வந்திருக்கு. ஸோ எப்பயுமே வாங்கச்சே ஃப்ரெஷ்ஷான புளியாக வாங்கிக்கணும். ஸ்டீல் டப்பாவில் போட்டோன்னா நமக்கு ஸ்டீல் டப்பா ஓட்டையாகவும் போயிடும், அதில் வைக்கவும் கூடாது நம்ம. அதையாட்டம் பிளாஸ்டிக் டப்பாவும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். ஸோ இந்தமாரி பாட்டில் இல்லைன்னா செராமிக் ஜாரில் நம்ம போட்டு வைக்கிறது நல்லது. ஸோ புளியை வந்து நம்ம வீட்டில் கொஞ்சம் ஏதாவது இடத்துல நல்லா வெயில் வந்ததுன்னா அந்த இடத்துல கூட நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு துணியை போட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம்.
இல்லைன்னா நம்ம வந்து கொஞ்சம் வெளியில் காத்தாட வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாட்டில்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா நமக்கு புளியில் வந்து புழு வராமல் இருக்கும். எப்பயுமே தேவையானது புளியை நம்ம வீட்டுக்கு ஃபேமிலிக்கு எவ்வளோ தேவையோ அந்தமாரி நம்ம வாங்கி வச்சுக்கிறது நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த புளியெலாம் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நான் ஒரு பிளேட்டில் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி எங்கள் வீட்டில் பால்கனியில் கொண்டு போய் வச்சிருப்பேன்.
ஒரு துணியை போட்டு
நல்லா வெயிலில் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் செராமிக் ஜாரோ இல்லைன்னா நம்ம பாட்டிலே போட்டு வச்சிட்டோம்னா அதில் கண்டிப்பாக புழு வராமல் இருக்கும். மெயினாக இந்த புளி உள்ளுக்குள்ளே இருக்கிற கொட்டையை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து எறிஞ்சிடணும். அது இருந்தாலே கண்டிப்பாக அதில் வந்து நமக்கு புழு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப் பிடிச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். எல்லார் வீட்லையுமே பார்த்திங்கன்னா மாதம் மாதம் நம்ம வீட்டில் சில பாட்டில்ஸ்லாம் காலியாகி வரும். ஸோ அதெல்லாம் தேவைன்னா நம்ம வச்சுக்கணும், இல்லைன்னா இதெல்லாம் தேவையில்லைன்னா நம்ம கிச்சன்லேருந்து உடனே எடுத்து வச்சிடணும். இந்த பார்த்திங்கன்னா இந்த ஜாம் பாட்டில், அப்புறம் ஸ்பைசஸ் போடுற பாட்டில்ஸ்லாம் இதெல்லாம் வந்து நம்ம கடையில் காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக நம்ம இதெல்லாம் கண்டிப்பாக ரீயூஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் பிளாஸ்டிக் டப்பாலாம் காசு கொடுத்து கடையில் வாங்காமல் இந்த ஜாம் பாட்டிலே நம்ம தாராளமாக ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது பாட்டிலாக இருக்கிறதுனால நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்பவே நல்லது. இதில் எது வச்சு சாப்பிட்டாலுமே. அதேட்டும் இந்த லேபிள் இருக்கிறதுனால இந்த லிட்டில் வந்து இதெல்லாம் பெயிண்ட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. பார்க்குறதுக்கு நீட்டாக தான் இருக்குது. நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணாத வடிவத்தில் அழகாக நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலில் வந்து இப்போ நான் பாதாமியும் இன்னொரு இதில் வந்து நான் திராட்சையும் போட்டு வச்சுக்கிறேன். ஸோ இந்த பாதாம் அப்புறம் நட்ஸ் இதெல்லாம் போடுறதுக்கு நம்ம தனியாக ஒரு ஆர்கனைசர் வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதனால் நம்ம மணியும் சேவ் ஆகுது. கிளாஸ் பாட்டிலில் போட்டுறதுனால நமக்கு சீ த்ரூவாக இருக்குது. எதில் எது இருக்குதுன்னு நமக்கு எடுக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இது ஒரிகானோ பாட்டில். இதை கண்டிப்பாக இந்தமாரி உங்கள்கிட்ட பாட்டில் இருந்தால் இதை தூக்கி போடாமல் ரியூஸ் பண்ணிக்கோங்க. கடையிலேருந்து புதுசாக வாங்கின மாதிரியே இருக்குது பாருங்கள். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதில் வந்து நான் வந்து இப்போ சாட் மசாலா பவுட்ரு போடுறேன், இல்லைன்னா பெப்பர் பவுட்ரு போட்டு வச்சுக்கலாம். ஈவன் நம்ம சால்ட்டை போட்டு கூட டைனிங் டேபிள் வச்சுட்டோன்னா நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒவ்வொரு தடவையும் இந்த பாட்டிலேருந்து சாட் மசாலா எடுத்து யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அப்புறம் சாலடு, ரைத்தா அதெல்லாம் செய்யறச்சு இந்த பாட்டில் எடுத்து நம்ம ஸ்ப்ரிங்கிள் பண்ணி எடுக்கிறது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து நான் எப்பயுமே தூக்கி போட மாட்டேன். ஸோ இந்தமாரி பாட்டிலெலாம் நம்ம சேர்த்து வச்சு அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சா பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் இப்போ என்னங்கிறத பார்க்கலாம். இந்தமாரி சில மருந்தெல்லாம் வாங்குறச்சு உள்ளுக்குள்ளே வந்து நமக்கு ஒயிட் கலரில் ஒரு பேக்கெட் ஒன்று போட்டு வச்சுருக்கோம். ஸோ இந்த டப்பாவில் இருக்கிற மாத்திரை தீர்ந்ததுக்கப்புறமா இனிமேல் நீங்கள் இந்த பேக்கெட்லாம் எடுத்து தூக்கி போடாதீங்க. ஸோ நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கும். கிச்சன் கேபினெட் கூடலாம் ஏறிடும். அங்கே நம்ம மருந்தெல்லாம் எதுவுமே அடிக்க முடியாது. ஸோ அந்தமாரி டயத்தில் நீங்கள் இந்தமாரி இந்த பேக்கெட் இந்தமாரி ஓரமாக போட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த ஸ்மெல்லுக்கு கரப்பாம்பூச்சி எதுவுமே உள்ளவே ஏறாது. ஸோ கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இந்த ஹேங்கரை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறத பார்க்கலாம். நிறைய பேர் வீட்டில் வாழைப்பழத்தை நிறைய வாங்கி வச்சுருவோம். கவுண்டர் டாப் மேலேயே வச்சிட்டோன்னா இந்த வாழைப்பழத்துக்கு மேலாம் கருத்து போயிடும். ஸோ நம்மளோட இந்தமாரி வால்ஸில் ஏதாவது ஒரு ஹூக் இருந்ததுன்னா அதில் இந்தமாரி ஹேங்கரை திருப்பி மாட்டி விட்டுட்டு அழகாக இந்த வாழைப்பழத்தை நம்ம அதில் மாட்டி விட்டோன்னா நமக்கு வாழைப்பழம் சீக்கிரமாக நமக்கு கேடு வராமையும் இருக்கும். இந்த வாழைப்பழத்து மேலே கருப்பு கருப்பாக புள்ளி ஆகாமையும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். தேங்காய்லாம் வாங்கி உடச்ச உடனே நம்ம அதை கீரை எடுத்தோம்னா டக்குன்னு கீரை வராது. ஸோ அதை அழகாக இந்தமாரி ஒரு பிளாஸ்டிக் கவரில் நம்ம போட்டுட்டு இதை தூக்கி வந்து நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். வச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு 4 to 5 hours கழித்து நம்ம இதை எடுத்துட்டு இதை தேங்காவை நம்ம கீரை எடுக்கிறச்சே நமக்கு ஈஸியாகவே நமக்கு எடுக்க வந்துடும். கத்தியோ இல்லைனா ஸ்பூனை வச்சு கூட நம்ம ஈஸியாகவே நம்ம எடுத்துடலாம். எதுக்கு மெயினாக தேங்காவை கீரை எடுக்க சொல்கிறோன்னா, அந்த காலத்துலலாம் தேங்காய் திருவில் தான் தேங்காவை திருவி எடுப்பாங்க. ஏன்னா அந்த மேலே இருக்கிற கருப்பாக இருக்கிற ஓடை வந்து நம்ம சமையலில் சேர்த்து சாப்பிட்றச்சே நமக்கு வயிறெல்லாம் நிறைய மிஸ்டேக் ஆகும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அவசரத்துக்கு தேங்காய் உடச்சி அப்படியே அந்த மேலே இருக்கிற ஓடோடையே நம்ம கீரி போட்டு மசாலாவுக்கு அரைக்கிறது, அப்புறம் கூட்டு குழம்பு இதுக்கெல்லாம் இந்தமாரி நம்ம அரைச்சி விட்டு செஞ்சுட்ருக்கோம். அதேமாரி செய்யாமல் டைமை கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த மேலே இருக்கிற ஓடை மட்டும் நம்ம எடுத்துட்டு நம்ம சமையலை செஞ்சு சாப்பிட்டா நம்ம ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.